பரிசுத்த ஆவியானவரே, உமக்கு ஸ்தோத்திரம். தேவ பிள்ளைகளே, ஒவ்வொரு நாளும் நாம் பிரயாசப்பட்டு ஓடுகிற நாட்கள் எதை நோக்கி ஓடுகிறோம் என்று கொஞ்சம் நினைவு கூறுங்கள். நம் ஆண்டவரை நோக்கி ஓடுகிறோமா, இல்லை நம்ம வாழ்க்கைக்காக ஓடுகிறோமா என்று ஒரு 5 நிமிடம் நிதானித்து யோசித்து பாருங்கள். நம் தேவனுக்கு முன் அநேக வினோதமான காரியங்கள் செய்து கொண்டிருக்கிறோம். அவருக்கு விரோதமான காரியங்களும் செய்து கொண்டிருக்கிறோம். தேவ பிள்ளைகளே, நம் பூமியில் இருக்கும் நாள் வரையிலும் அவர் ஒருவர் மாத்திரமே தேட வேண்டும். அவர் ஒருவர் மாத்திரமே பற்றி கொள்ள வேண்டும். நீங்க எத்தனை பேர் ஆண்டவரை பற்றி கொண்டிருக்கிறீங்க? எத்தனை பேர் ஆண்டவரை ஏற்றுக்கொண்டிருக்கிறீங்க? ஏற்றுக்கொண்டு பாருங்க, உங்க வாழ்க்கையில ஒவ்வொரு நாளும் அநேக காரியங்களை நீர் சந்திப்பீர். பெரிய பெரிய காரியங்களை நீங்க பார்ப்பீங்க. ஆண்டவர் உங்களை கொண்டு பெரிய காரியங்களை செய்வார். ஆமென். நீங்க எந்த அளவுக்கு ஆண்டவருக்குள்ள உண்மை விசுவாசமா இருக்கிறீங்களோ அதன்படி தேவன் அவர் அதன்படி செய்து உமக்கு.